அடுத்த நாள் வந்து எல்லாத்தையும் கூட்டி பேசி எங்களுக்கு ஒரே இதை வந்து ஏழாவது ஊதிய குழு கொடுங்கன்னு ஒரே டிமாண்டை மாண்புமிகு நீதி அரசு கொண்டு சொல்கிறாங்க. அடுத்த நாளே வந்து சீஃப் செக்ரட்டரியை கூப்பிட்டு போய் கோர்ட்டு நிப்பாட்டியாச்சு. அதற்கு பின்பு தான் நமக்கு இன்று போராட்டத்துக்கு வந்திருக்கு. நம்ம எனக்கெல்லாம் எல்லாம் தெரியும். நம்மளாம் வந்து கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியரே சம்பிச்சு வச்ச குரூப்புங்க எல்லாமே சோறாக்கி கோயம்புத்தூர் தெற்கு பழனிசாமி சார் தெரியும், நம்ம சாமிநாதன் சாருக்கு தெரியும். அவங்கெல்லாம் போராட்டிய தியாகிகள். ஓய்வானாலும் பழனிசாமி சார் எங்களுக்கு தொடர்ந்து குரல் எடுக்க வந்துக்கிட்டே இருப்பார். எங்களுக்கு எப்பயும் ஒத்துழைப்பு தந்துட்டு இருப்பார். அதே மாதிரி நம்ம ஆசிரியர் அரசுகள் ஒற்றுமையாக இன்னும் இருக்கணும், இன்னும் அதிக பேர் வரணும்னு கேட்டுக்கிறோம். இந்த மழையினால தீபாவளி பண்டிகை ஒட்டி நம்ம வச்சனால நிறைய பேர் வந்து அவங்களுடைய சொந்த ஊருக்கு போய் போய்விட்டாங்க. அதனால் வந்து இந்த கூட்டத்தை வச்சு மாவட்ட நிர்வாகம் காவல்துறை அதிகாரி எங்களை குறைச்சி மதிப்பிட வேணாம். எங்களுடைய போராட்டம் நியாயமான போராட்டம். எப்படி வந்து சனாதன சித்தாந்தத்துக்கு எதிராக திராவிட சித்தாந்தம் போராடுகிறதோ அதே திராவிட சித்தாந்தத்தை வைத்து தான் நாங்கள் jactogeo அமைப்பு வந்து இந்த tamilnadu அரசை எதிர்த்து இன்று வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வைக்கிறோம். பல முறை டைம் கொடுத்துட்டோம், மாண்புமிகு முதலமைச்சரையும் சந்திச்சிட்டோம். இதனால வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபினான்ஷியல் செக்ரட்டரிக்கு லீகல் அட்வைஸ்னு கொடுத்தாச்சு. இதனால வந்து அரசுக்கு நட்டம் இல்லை, எந்த வித பாதிப்பும் கிடையாது அப்படின்னு எடுத்து கூறி சொல்லியாச்சு. கூட்டத்துலையும் கலந்தாச்சு, பல வாய்ப்புகள் கொடுத்தாச்சு. ஆனால் ஏன் தெரியல, இந்த இந்திய ஆட்சி பணி அவர்களுடைய வார்த்தையை கேட்டுட்டு கோப்பு சைன் ஆகாமல் அப்படியே கிடப்புலையே கிடக்கு. குழு போட்டிருக்கோம் குழு போட்டிருக்கோம்னு சொன்னாங்க. மரியாதைக்குரிய சுகந்தீப் சிங் பேடி வந்து இடைநிலை அறிக்கை கொடுத்துருக்காரு. அன்னைக்கே நம்ம என்ன போராட்டத்தில் என்ன சொன்னோம், முப்பது ஒம்போதுக்குள்ளேயே வந்து நீங்கள் அறிக்கையை இறுதி அறிக்கை பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. இப்போ வந்து மூன்று ஓய்வு திட்டங்களே வந்து சேர்த்து இதில் எது சிறந்ததுன்னு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மடைமாற்றம் செய்கிறாங்க. எங்களுக்கு old pension scheme தான் வேணும். அதே எங்களுடைய ஒற்றை கோரிக்கை. jactogeo அமைப்பு தொடர்ந்து போராடும். எப்படி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் சொல்றாங்களோ, jactogeo போராடும். சிபி old pension scheme பெற jactogeo வென்றே தீரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்மளுடைய jactogeo அமைப்பு தொடர்ந்து உயர்மட்ட குழு கூட்டி ஒவ்வொரு அறிக்கையாக அந்த பட்டியல் படி வெளியிட்டோம்னா அந்த பட்டியல் படி தொடர்ந்து இயக்க நடவடிக்கை நடந்து கொண்டே இருக்கும், எங்கும் தயங்காது. இன்று அனைத்து வட்டக்கிளையிலும் சிறப்பாக மழை மழையை கூட வந்து ஒரு பொருட்கள் கொள்ளாமல் அனைவரும் சிறப்பான போராட்டத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் நடக்குது, பொள்ளாச்சிலையும் நடக்குது, ஆனைமலையில் நடக்குது, அனைத்து வட்டாட்சியர் அலுவலகம் முன்னும் நடக்குது.
இப்போ பணியில் சேர்ந்த இளைஞர்கள் இதை வந்து உணரணும். சில பேர் வந்து பென்ஷன் இருந்து இருந்திருந்து இந்த போராட்டத்துக்கு கலந்துக்கிறாங்க, ஆசிரியர் பெருமக்கள், அரசு ஊழியர்கள். ஆனால் வந்து இப்போ வந்து சிபிஎஸ்ல இருக்கவங்க யாரும் போராட்டத்துக்கு முன் வருவதில்லை. அதை அந்த அறியாமையை களைந்து உடனடியாக இந்த மாதிரி ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டம் வந்து அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல. Is is it is constitutional activities. இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி நம்மளுடைய உரிமைக்காக போராடுகின்றோம். டாக்டர் அம்பேத்கர் வழியிலும், தந்தை பெரியார் வழியிலும், அறிஞர் அண்ணா வழியிலும், கலைஞர் வழியிலும் போராடுகின்றோம். இன்னைக்கு வந்து என்பவர்மெண்ட்டில் மார்ஜினலைசேஷன் செக்ஷனை வந்து நாங்கள் தூக்கி வச்சுட்டோம், ஜி ராட்டில் நம்பர் ஒன்னாக இருக்கோம். இதுக்கெல்லாம் யார்? அந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் தான். அவங்க போட்ட கடினமான உழைப்பு. அரசு திட்டம் போட்டால் மட்டும் வந்து முன்னாடி போயிடாது.